அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சரியாக 100 வருடங்களுக்கு பிறகு 5 கிரகநிலைகள் ஒரே இடத்தில் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக இணைகிறது. இது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. எனவேதான் கஷ்டம் விலகும் நேரமாகவும் மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி நிச்சயம் உண்டு, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடைபெற உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு 5 கிரகநிலைகள் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வேலை என்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் இந்த வாரத்தின் இறுதியில் சூரியன் மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவுடன் இணைந்து லாபத்தில் உச்சம் பெறப்போகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் விரயஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. 5 கிரகநிலைகள் ஒரே ராசியில் இணைந்திருப்பது மட்டுமல்லாது 3 கிரகநிலைகளின் உச்சம் நடைபெறக்கூடிய இந்த வாரம் என்பது பல்வேறு வகையான சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் மிகவும் அபரிமிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது. கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் மிக வலுவாக ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய 5 கிரகநிலைகள் 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை வலுவாக இணைந்து சஞ்சரிக்கின்றன. 8ஆம் தேதியன்று அமாவாசை நிகழ்வானது நடைபெறுகிறது. சூரியனும் சந்திரனும் இணைந்து கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் இந்த சிறப்பான நிகழ்வானது நடைபெறுவது மட்டுமல்லாது 100 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு அற்புதமான கிரக பயிற்சியாகவும் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே கர்மஸ்தானம் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் குடும்ப ரீதியாக நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் சூரியன் பொதுவாகவே 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்றும் இந்த வாரத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அலைச்சல்கள் எந்த விதமான பணியாக இருந்தாலும் குறையும். மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தியும் வாய்ப்புகளும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சந்திரனும் மிக வலுவாக 11, 12 ஆகிய இடங்களிலும் 10இல் 5 கிரகணத்துடன் இணைந்தும் சஞ்சரிப்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். 10ஆம் இடத்தில் 5 கிரக நிலைகளுடனும் 11ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தையும் 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உச்சபட்ச வளர்ச்சி, நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உருவாகி இருக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நிழல் கிரகமாக ராகு இணைந்திருப்பது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து 5 கிரக நிலைகள் மோட்சக்காரகரான கேதுவை சப்தமஸ்தான பார்வையால் பார்ப்பதால் சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள் மற்றும் கவலைகள் போன்றவற்றை விலக்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ராகு கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், தடைகள் விலகுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராசியின் அதிபதியான புதன் கர்மஸ்தானத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்றிருக்கிறார். மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எவ்வளவு சிக்கலான சிரமத்தை எதிர்கொண்டாலும் அவற்றை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகளை விலக்கி விடுகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த வாரம் முழுவதும் வலுவாக சஞ்சரிக்கிறார். கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இதுவரை நீங்கள் சந்தித்து வந்தக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. 5 கிரக நிலைகள் வலுவாக கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புக்கான மிக பிரகாசமான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அதே போன்று கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இதைவிட மிகவும் வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். குரு 11இல் இருப்பது எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றை லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாமே தவிர தடைகளையோ தாமதத்தையோ சிக்கலையோ சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே குருவின் அமைப்பு பல்வேறு வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. தடைகளையும் சாதகமற்ற சூழ்நிலையும் சந்தித்து வரக்கூடிய ஒரு நிலையில் மாற்றத்தை மிக பெரிய அளவில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கான நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. புத்திர பாக்கியமும் திருமண பாக்கியமும் நிறைந்து கிடைக்கும். இது மட்டுமல்லாது கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் 5 கிரக நிலைகள் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி. அவருடன் இணைந்து செவ்வாய் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடம் என்பதால் முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக நிச்சயமாக சனி மற்றும் செவ்வாயின் இணைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரக நிலைகள். எனவே பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றம் சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் மங்களக்காரகரான செவ்வாய். எனவே கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு என வேலை வாய்ப்பு ரீதியாக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவிலான முதலீடுகள் மற்றும் பல திட்டங்களை மேற்கொண்டாலும் கூட இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் உச்சபட்ச யோகமும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி நடைபெறக்கூடிய கிரகநிலைகளின் இணைவு மாறுதல் என்பது நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. மேலும் சாதகமாக இந்த வாரத்தை மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் வருகின்ற 8ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டையும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். வாழ்வில் ஏற்படக்கூடிய கர்ம பாதிப்புகள் நிச்சயமாக விலகி வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாகக்கூடிய யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு இந்த வாரத்தில்.